ஜஸ்ட் உங்க ஃபேஸ் மட்டும் பார்த்தாலே AI நீங்க ஏர்லி ஸ்டேஜ் ஆஃப் டிப்ரெஷன்ல இருக்கீங்களான்னு கண்டுபிடிச்சிருமா? எஸ், ஜப்பான்ல இருக்கிற ரிசர்ச்சர்ஸ் ஒரு AI software கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த AI software மூலமா உங்க சின்ன ஃபேஷியல் மூவ்மெண்ட்ஸ் கூட வச்சு ஏர்லி ஸ்டேஜ் ஆஃப் டிப்ரெஷன்ல நீங்க இருக்கீங்களா அப்படின்னு கண்டுபிடிச்சிடலாமா? இந்த ரிசர்ச்சர்ஸ் அவங்க யூனிவர்சிட்டியில இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஷார்ட் வீடியோ நார்மலா பேசுற மாதிரி ரெக்கார்ட் செய்ததுல AI வச்சு மைக்ரோ எக்ஸ்பிரஷன்ஸ் அவங்க அனலைஸ் பண்ணிருக்காங்களாம். அண்ட் இதுல சின்ன eyebrow raises, eye movement and சின்னதா ஒரு மவுத் சேஞ்சஸ் கூட ஈஸியா நோட் ஆகுதாம். ஆக்சுவலி இதெல்லாம் நம்ம கண்ணால நோட்டீஸ் பண்ண முடியாத ஒரு விஷயமாம். சோ இதெல்லாம் வச்சு நம்ம அவங்க டிப்ரெஷன்ல இருக்காங்களா இல்லையான்னு ஈஸியா கண்டுபிடிச்சிடலாமா? சோ சயின்டிஸ்ட் இந்த எக்ஸ்பெரிமெண்ட்ஸை வச்சு இந்த சாஃப்ட்வேர் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ், ஐடி ஒர்க்கர்ஸ்க்கெல்லாம் டிப்ரெஷன்ல இருந்தா ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அண்ட் அதை ஏர்லி ஸ்டேஜ்லயே கண்டுபிடிச்சி கவுன்சிலிங் கொடுக்க ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு சொல்றாங்க. இது டயக்னோஸ்டிக் டூல் கிடையாது அண்ட் இது ஏர்லி வார்னிங் கொடுக்கிற ஒரு டூல்னு சொல்றாங்க. இதை வச்சு ரிசர்ச்சர்ஸ் இன்னும் நிறைய ரிசர்ச் செய்துட்டு இருக்காங்க. சோ இதெல்லாம் வச்சு பார்த்தா என்ன ஒரு 5-10 இயர்ஸ்ல நம்ம பிரெயினையே சயின்டிஸ்ட் ஒரு AI வச்சு ரீட் செய்திருவாங்களோன்னு தோணுது. சோ இது நல்ல விஷயமா ஆர் டேஞ்சரான விஷயமான்னு கமெண்ட் செய்யுங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவா இருந்தா எங்க பேஜை ஃபாலோ செய்யுங்க. நன்றி.